கடலூர் அருகே செம்மங்குப்பத்தில் பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்தில் இருவர் உயிரிழந்தனர். இந்த விபத்து கேட்கீப்பர் தூங்கியதால் நடந்ததாக முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. அதாவது ரயில் வரும் நேரத்தில் கேட்கீப்பர் கேட்டை மூடாததால் அந்த வேன் ரயில் தண்டவாளத்தை கடக்க முயன்றபோது இந்த விபத்து நடந்ததாக கூறப்படுகிறது. கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பம் அருகே ரயில்வே கேட்டை கடக்க முயன்ற பள்ளி வேன் மீது சிதம்பரம் நோக்கிச் சென்ற ரயில் மோதியது. தகவலறிந்த அக்கம்பக்கத்தினர் ஓடிச் சென்று காயமடைந்தவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். காவல்துறைக்கும் ஆம்புலன்ஸுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. ரயில் மோதியதில் பள்ளி வேன் எண்பது மீட்டர் தொலைவுக்கு தூக்கி வீசப்பட்டு உருக்குலைந்ததில் இருவர் உயிரிழந்ததாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த பள்ளி வேனில் குறைந்த அளவே மாணவர்கள் இருந்ததால் பெரும் உயிரிழப்பு தவிர்க்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த விபத்துக்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுவது கேட்கீப்பரின் அலட்சியம்தான். பொதுவாக ரயில் தண்டவாளங்களை கடந்து ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு செல்லும் நிலை உள்ளது. ரயில் வருவது தெரிந்தவுடன் அங்கிருக்கும் கேட்கீப்பர் ரயில்வே கேட்டை மூடுவார். இதனால் இருபுறமும் செல்லும் நபர்கள் சில நிமிடங்கள் காத்திருக்கும் நிலை உள்ளது. நடந்து செல்வோர், இருசக்கர வாகனத்தில் செல்வோர் போன்றோர் கேட் பகுதியின் அடியில் இருக்கும் இடைவெளி வழியாக ஆபத்தான முறையில் கடப்பார்கள். இந்த நிலையில் இந்த பகுதிக்கு கேட் இருந்தும் அதை மூட வேண்டிய கேட்கீப்பர் தூங்கிவிட்டாராம். இதனால் பள்ளி வேனும் கேட் திறந்திருந்ததால் ரயில்வே தண்டவாளத்தை கடக்க முயன்றபோது எதிர்பாராத விதமாக ரயில் மோதியதில் பள்ளி வேன் உருக்குலைந்து போனது. இந்த சம்பவம் குறித்து காவல்துறையும் ரயில்வே துறையும் விசாரித்து வருகின்றன.